இது வந்து அடல்ட் டான்ஸ். ஆனால் பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம். இது வந்து டேஸ்லிங் லேடிஸ் வெர்ஷன் டூ. இதுவும் we டூன்னா என்ன அர்த்தம்?
We two
வெர்ஷன் டூ தானே?
Version two வச்சுக்கலாம்.
எனக்கு ஐடியில் அவ்வளோதான் தெரியும். ஓகே இல்லை வி சிக்ஸ்னு ஒரு குடிக்கிறதுக்கு ஒன்று இருக்குது, அது வந்து சும்மா ஜூஸ் மாதிரி.
ஓகே ஓகே, அது எனக்கு தெரியாது. ஆமாம்,
ஓகே ஓகே. இதில் வந்து கோமதி விஸ்வா அவங்க தான் பார்த்தீங்கல்ல, அந்த குறும்படம் படத்துக்கும் கோஆர்டினேட் கோரியோகிராஃப் பண்ணவங்க தான் பண்ணியிருக்காங்க. நம்ம ஊர் லேடிஸ்லாம் யுவராணி, அப்புறம் சத்யா குணசீலன், அனுஷா, ராதிகா, கோமதி, சங்கீதா, இவங்கெல்லாம் தான் டான்ஸ் ஆட வராங்க. இதை வந்துட்டாங்க பாருங்கள். என்னங்க டான்ஸ் ஆட வரீங்களா வைக்கிறதுக்கு வரீங்களா? ஆ என்னன்னு புரியல நமக்கு. ஏதோ ஏதோ மேட்டர் இருக்குது அவங்களுக்கு. கவிதை
எஸ், தெரி பெர்ஃபார்மன்ஸுக்கு ரெடி ஆகிடுங்க. We two dazzling ladies. கனவிற்கும் நிஜத்திற்கும் நடுவினில் உறக்கம், நடனத்தின் நட்பினால் நம்பிக்கை பிறக்கும், எதை கண்டும் அஞ்சாமல் அரங்கேற்றம் தொடங்கும், பெண்களின் வீரத்திற்கு சான்றுகள் கிடைக்கும். தொடங்கட்டும் இதோ.
சூப்பர் லைனுப்பா. எதை கண்டும் அஞ்சாமல்
எதை கண்டும் அஞ்சாமல் அரங்கேற்றம் தொடங்கும்.
அரங்கேற்றம். இதில் நிறைய பேர் அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க, ஆனால் சில பேர் புதுசாக இருக்காங்க. பிக் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ். இது தெறிக்க விட போகிறாங்க அரங்கத்தை. இது அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று இருக்குது. Thank you.
ஏய், இந்த சேலை நல்லா இருக்கு பாரு.
இல்ல, இந்த கலர் நல்லா இருக்கு.
இல்ல இல்ல, இதுதான் நல்லா இருக்கு.
இந்த ரெண்டும் இல்ல, இது நல்லா இருக்கு பாருங்க.
ஏய் ஆமா, சூப்பரா இருக்கே.
ராதிகா, இது எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உங்க அழகுக்கு அம்சமா இருக்கு சத்யா.
ஏன் இது எங்களுக்கு அம்சமா இல்லையா?
எனக்கு தான் அம்சமா இருக்கு.
அம்சமா அழகா ஒரு பொண்ண பார்த்தேன், பார்த்த உடனே பஞ்சரான. ஆமாப்பா, அம்சமா அழகா ஒரு பொண்ண பார்த்தேன், பார்த்த உடனே பஞ்சரான. அது கண்ணா இல்ல கரண்டா கன்ஃபியூசன். அவ அழக பத்தி பாட இல்ல எஜுகேஷன். என் மனசு இனி உனக்கு ஒரு பிளே ஸ்டேஷன். நீ இருக்கும் இடம் எனக்கு ஒரு ஹில் ஸ்டேஷன். குட் வைப்ரேஷன், ஒரே சென்சேஷன். நீ வேணும்னு பண்ண போற மெடிடேஷன்.
உங்க சண்டையெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். இந்த சாரி யாருக்கு நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன்.
மாமதுர அன்னக்கொடி வாமதினி அன்னரடி மருத மெச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா குத்து அடி. மாமதுர அன்னக்கொடி வாமதினி அன்னரடி மருத மெச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா குத்து அடி. ஏ பொட்டாசு வாராசு வல்லாசு ஐ வாராசு மாமதுர அன்னக்கொடி மாமதினி அன்னரெடி மருத மெச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா குத்து அடி. மாமதுர அன்னக்கொடி மாமதினி அன்னரெடி மருத மெச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா குத்து அடி. ஏ பொட்டாசு.
இந்த சாரி எல்லாத்தோட எனக்கு தான் அம்சமாக இருக்குது.
என்னது உனக்கா? எங்க தாத்தாவை கூப்பிடுறேன். தாத்தா வாங்க.
This is for my girl.